தினந்தோறும் இரவு நேரம் வந்துட்டாலே ஒரே பயமா இருக்குதுங்க. விடிய விடிய தூக்கமே இல்லாம முழிச்சுக்கிட்டே இருக்கேங்க. இதுக்கு என்ன பண்ணாலும் தீர்வே கிடைக்க மாட்டேங்குதுங்க. இதுக்கு ஏதாவது ஒரு எளிமையான தீர்வு இருக்குதான்னு சொல்லி தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நபரா நீங்கள், உங்களுக்காகவே இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தூக்கமின்மை பிரச்சனை அப்படின்றது பல பேரை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடா படுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். கடைசியில் இது வந்து சைக்காட்டிக் ப்ராப்ளம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காட்டிக் டாக்டரை பார்த்து அதுக்கான மெடிசன்ஸை வந்து நான் இன்றைக்கி ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். 5 இயர்ஸாக 10 இயர்ஸாக இன்றைக்கி வந்து சைக்காட்டிக் மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் இன்னமும் வந்து தூக்கமே வரமாட்டேங்குதுங்க அப்படின்றது தான் பல பேரோட ஒரு பிரச்சனையாக இன்றைக்கி இருக்குது. எல்லா நோய்களுக்கும் ஒரு அடிப்படை காரணம் மனச்சிக்கலும் மலச்சிக்கலும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் அதை விட ஒரு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த தூக்கமின்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சிக்கல் தான். ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் உங்களுக்கு தூக்கம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே இல்லைங்க, எல்லாத்துலேயும் நான் நல்லா ஃப்ரீயாக இருக்கேங்க அப்படின்றது அவர்களுடைய விளக்கமாக இருக்குது. அப்போ ஸ்ட்ரெஸ்ஸுனால தான் அதிகப்படியான தூக்கமின்மை பிரச்சனைகளை மக்கள் அவதிப்படுறாங்கன்றது ஒரு அடிப்படையான விஷயம். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமலும் தூக்கம் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுக்குள்ள கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த கான்சியஸ் மைண்டில் உள்ள விஷயங்களை அப்படியே கொஞ்சம் அலட்சியப்படுத்திட்டு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்போம். ஆனால் சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களை அறியாமலே அது உங்களை ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இன்றைய சூழல்களில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், என்னுடைய குடும்ப உறவுகள் எல்லாம் சந்தோஷமாக இருக்குது, பொருளாதாரத்துலையும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் தூக்கம் இல்லைங்க அப்படின்றது இன்னைக்கு நிறைய பேரோட பிரச்சனையாக இருக்குது. இதற்கு காரணம் தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, எப்போ இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்குள்ள நீங்கள் மாட்டினீங்க, எப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சைக்காட்டிக் ப்ராப்ளம் இருக்குதுன்றதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க, அதற்கு முன்னாடி ஒரு 3 மாதம் 6 மாதங்களாக உங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் தாக்கப்பட்டிருக்கும். அப்போ இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் பிஃபோர் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த பாதிப்பு ஏற்படுறதுக்கு முன்னாடி நீங்கள் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளே தாக்கப்பட்டிருக்கலாம். அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் ஸ்ட்ராங்காக பதிவு செய்யப்பட்டிருக்கும். எப்படி அன்னைக்கு உள்ள நிகழ்வுகளை நீங்கள் உங்களுடைய டைரியில் எழுதி வச்சிருக்கிறீங்க, அதை திரும்ப ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கழித்து நீங்கள் எடுத்து பார்க்கப்படும் பொழுது அந்த வார்த்தைகளை படிக்கப்படும் பொழுதே உங்களுக்கு படமாக அதை உணரும்படியான விஷயமாக, சில பயமுள்ள விஷயத்தை எழுதி வச்சிருந்தீங்கன்னா அதை படிக்கும் பொழுதே உங்களுடைய உடம்பு நடுங்குது. ஒரு ஹாப்பினஸாக சந்தோஷமாக உள்ள விஷயங்களை எழுதி வச்சிருந்தீங்கன்னா அதை படிக்கும் பொழுதே உங்கள் உடம்புக்குள்ள புல்லரிப்புகள் நடக்குது. இதுபோல் உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் ஆல்ரெடி உடலில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அதான் விஷயமே. அப்போ சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு செய்யப்பட்ட விஷயம் நல்ல விஷயமா அல்லது ஸ்ட்ரெஸ்ஸான விஷயமா? இதுதான் விஷயம். ஸ்ட்ரெஸ்ஸான விஷயம் மீண்டும் மீண்டும் உங்களை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒரு உங்களை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், ஒரு பயமுறுத்தல்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது நடந்துருமோ, என்னமாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித பயத்தையும் பதட்டத்தையும் உள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் நம்ம வெளியே அதை நம்ம பெருசாக உணர முடியாது இந்த சப்கான்சியஸ் மைண்டில் இருக்கிற விஷயத்தை. அதனால தான் இன்னைக்கு எனக்கு எதுவுமே பிரச்சனை கிடையாது, ஆனாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அன்னைக்கு எனக்கு பிரச்சனை இருந்துச்சு, அதனால அந்த மெடிசன் எடுத்தேன், ஆனால் இப்பயும் மெடிசன் இல்லாமல் எனக்கு தூக்கமே வர்றதில்லைங்க அப்படின்றது பல ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதற்கு எளிமையான ஒரு தீர்வு இருக்குதுங்க. உடலின் மருத்துவம், உடலின் மொழி அப்படின்னு சொல்லிட்டு உடலே மருத்துவம் செய்து அதை உடலின் மொழிகள் மூலமாக நமக்கு வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பெரும்பாலும் இது மாதிரி நபர்களுக்கு தலைவலி அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். இந்த தலைவலியில முன்னந்தலைவலியா, பின்னந்தலைவலியா, பக்கவாட்டு தலைவலியா அல்லது உச்சந்தலை தலைவலியா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்களுக்கும் இது வந்து மாறுபடும். இது ஏன் இந்த மாதிரி வந்து மாறுபட்டு அங்கே வருதுன்னா, உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் பதிவு செய்யப்பட்ட பதிவுகள் உங்களுடைய டெம்போரல் லோப் பிரச்சனையினால வந்ததா, அல்லது ஆக்சிபிட்டல் லோபோட பதிவுகள்னால வந்ததா, அல்லது ஃப்ரண்டல் லோப்போட பதிவுகள்னால வந்ததா, அல்லது பாரிட்டல் லோப் நம்மளுடைய டாப்ல இருந்து வந்து அந்த பதிவுகளால் வந்ததா? என்னங்க இது வித்தியாசம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை, ஒரு பயப்படுற மாதிரியான விஷயத்தை, கவலைப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை காது மூலமாக உங்களுக்கு மெசேஜ் வருது. திடீர்னு உங்களுக்கு வந்து ஃபோன் கால் வந்துச்சு, உங்களுக்கு நெகட்டிவான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, உடனே அதில் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டீங்க. அப்போ இருந்து தான் நீங்கள் வந்து இந்த சைக்காட்டிக் ப்ராப்ளத்துக்குள்ளே மாட்டினீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது போய் டெம்போரல் லோபில் போய் பதிவாயிருக்கும். இங்கே உள்ள பதிவுகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு டெம்போரல் லோபில் பக்கவாட்டு தலைவலி உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மெசேஜ் திடீர்னு நல்லா தூங்கி எழுந்துச்சு காலையில் திடீர்னு ஒரு மெசேஜை நீங்கள் படிச்சிட்டிங்க, உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்தது படிச்சிட்டிங்க, அல்லது ஒரு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய ஒரு செய்தி திடீர்னு டிவியை ஓப்பன் பண்ண உடனே பார்த்துட்டீங்க. அப்போ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு படித்த செய்திகள் இருக்கு இல்லையா, இந்த படித்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரண்டல் லோப்பில் வந்து பதிவாகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய ஃப்ரண்டல் லோப் முன்னம் தலைவலிங்க, அந்த முன் தலைவலி வந்து எனக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னுபாங்க இந்த தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க. இப்போ இதுதான் விஷயம். அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த உடலின் மொழி மூலமாக நமக்கு வந்து சொல்லுது, இதை சரி பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுது. கண்ணில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து பயந்துருக்கலாம், கவலைப்பட்டிருக்கலாம், நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ள போயிருக்கலாம். இது பின்னாடி இருக்கக்கூடிய ஆக்சிபிட்டல் லோப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பதிவாகும். இப்போ ஆக்சிபிட்டல் லோப்பில் பதிவாகி அது உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பின்னம் தலைவலி அப்படின்றது இருக்கும். இதே போல் பேரிட்டல் லோப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பேரிட்டல் லோப்பு நமக்கு முன்னாடி இருந்தே, அதாவது வாழ்க்கை பதிவுகள், அன்றாட வாழ்வியல் முறையில் ஏற்படக்கூடிய அனுபவ பதிவுகளில் நெகட்டிவான ஒரு விஷயங்கள் வந்து வந்துருச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பதிவாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வலிக்குது, உச்சந்தலையில் வலிக்குதுன்னா அது உங்களுக்கு இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை சப்கான்சியஸ் மைண்டில் இருக்குன்றத உடலின் மொழி மூலமாக சொல்லுது. இப்போ பாருங்களேன், நம்மளுடைய உடலின் மொழி நோய் வருவதற்கு முன்னாடியும் சரி, வந்து உள்ளே இருக்குதுனாலும் சரி, அதை நம்ம எப்படியாவது சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்குது. நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, அந்த வலி தான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வலிக்கான மருந்துகளை மாத்திரைகளை நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அந்த வகையில் இந்த உடலின் மொழி ஒருவருக்கு இருந்து அதனாலையும் தூக்கம் இல்லை, அதுவும் அவருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனையும் இருக்குது அப்படின்னாலும் சரி, உடலில் எந்த மாதிரி இந்த மாதிரி தலையெல்லாம் வலியெல்லாம் இல்லைங்க, ஆனால் தூக்கம் இல்லைங்க அப்படின்றதும் இருக்கும் சில பேருக்கு. எளிமையான ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன், இதை மட்டும் பண்ணுங்க, நீங்கள் படுத்த உடனே தூக்கம் வரும். ஓகேங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு லொக்கேஷன், ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குதுங்க, அதாவது சுவிட்சு, சரிங்களா? அந்த சுவிட்சை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா கப் சுப்புன்னு நீங்கள் வந்து தூங்க முடியும். அந்த சுவிட்சு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய தலைப்பகுதியில் நம்மளுடைய இரண்டு கண் புருவங்களுக்கும் மத்தியில் நேராக அப்படியே ஒரு கோடு போட்டு பின்னாடி வரைக்கும் கொண்டு வாங்க.
அதே போல் ரெண்டு காதோட உச்சி பகுதிக்கு நேராக அப்படியே வந்து கோடு போடுங்க. இது ரெண்டும் வெட்டக்கூடிய புள்ளி கரெக்டாக வந்து நம்மளுடைய தலையோட உச்சி பகுதியில் வருங்க. ஆமாம், அந்த உச்சி குழி வராது, உச்சி குழிக்கு சற்று மேலே வரும். இது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் வெட்டும் இடம். இதை வந்து சைனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 புள்ளிகளினுடைய இணைப்பு அப்படின்றாங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு புள்ளி. இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணணும். இதை ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்சியஸ் மைண்ட்லேருந்து சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு ஸ்லீப் தூக்கம் தூங்கியிருப்போம் பார்த்தீங்களா. அதாவது வெளியில் நம்மளை சுற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருப்பாங்க, வெளியில் நாய் குலைக்கும், இப்படி பல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் நமக்கு எதுவுமே தெரியாது. கப்சுப்புன்னு இருப்போம். டக்குன்னு அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண மாதிரி அப்படி பிரைட்டாக இருப்போம். இன்னொன்று ஃபுல் எனர்ஜி இருக்கும். அது மாதிரியான ஒரு தூக்கம் இதில் வருங்க. இதை எப்போ பண்ணணும், எப்படி பண்ணணும், எல்லாரும் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக எல்லாரும் பண்ணிக்கலாம். எந்த வயதினராக இருந்தாலும் பண்ணிக்கலாம். சில சமயங்களில் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையை போய் அங்கே போய் வந்து அப்படி சொரியக்கூடிய வேலை பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து டெம்பரல் லோபில் போய் நம்ம சில சமயங்களில் வந்து நம்மளை கையை போய் போட்டிங்கன்னா சொரியும். ஏன்னா அதை ஒரு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு தான், அது ஞாபக சக்தியை தூண்டுறதுக்காக சில விஷயங்களுக்கு போய் சொரியும். கரெக்டுங்களா? இதெல்லாம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உடலின் மொழி தான். இப்போ ஏதோ ஒரு விஷயம் காதில் கேட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துட்டீங்க. இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வரணும்னா இந்த இடத்துல நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்படி சொரிஞ்சோன்னா உடனே திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணிப்போம், ஆமாம் அதானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுபோல் கண்ணு மூலமாக பார்த்த ஒரு விஷயம் பதிவானது நீங்கள் மறந்துட்டீங்க. அப்போ உடனே நம்ம கை ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போய் மண்டையை சொரியும், டக்குன்னு உடனே ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். இப்படி இந்த ஒவ்வொரு லோப்லையும் இப்படி ஒவ்வொரு பதிவுகள் வந்து பதிவாயிருக்குங்க. அதை ஸ்டிமுலேட் பண்ணுவோம், அவ்வளோதான். இப்போ நமக்கு உச்சியில் இருக்கக்கூடிய பேரட்டல் லோபில் இருக்கக்கூடிய டாப் எண்ணில் இருக்கக்கூடிய அந்த புள்ளியை ஆக்டிவேட் பண்ணணும்னா அதற்கு முன்னாடி இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு சுடுதண்ணியில், வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஒரு குளியல் போட்டுருங்க. நல்லா அப்படி குளியல் போட்டுட்டு அதுக்கப்புறம், ஏன்னா அந்த ஏரியா நல்லா ஃப்ரெஷ் ஆகணும், ஓகேங்களா. அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து இரவு வரை நிறைய நீங்கள் வந்து எண்ணங்கள் தாட்டெல்லாம் போட்டு நல்ல ஸ்ட்ரெஸ் மாதிரியே இருக்கும். அதுவே ஸ்ட்ரெஸ்ஸாக நிற்கும், டிராஃபிக் ஜாம் ஆகி போய் நிற்கும், ஓகேங்களா. அப்போ சுடுதண்ணி வச்சு ஒரு குளியல் போட்டிங்கன்னா டோட்டலி ஃப்ரீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த உச்சி பகுதியில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சும்மா லேசாக அப்படியே கிளாக் வைஸ் டைரக்ஷனில் ஒரு 21 முறை ஒரு சுழற்சி பண்ணுங்கள். இது உங்களுக்கு நீங்களே தான் பண்ணிக்கணும், இன்னொருத்தருக்கு நீங்கள் பண்ணக்கூடாது. இது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்களே இப்படியே பண்ணி விடுங்க, இது ரொம்ப பெட்டராக இருக்கும், சூப்பராக. இன்னொருத்தருக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மர சீப்பு எடுத்துக்கோங்க. இந்த மர சீப்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே சீவுற மாதிரி, சரிங்களா, பண்ணுங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சீவுற மாதிரி அப்படியே லேசாக ஓவர் அழுத்தம் கொடுக்கக்கூடாது, மிதமான அழுத்தம். உச்சந்தலையில் 2 புள்ளிகளும் இணையும் இடம் ஸ்டிமுலேட் ஆகணும், அவ்வளோதான். அதுதாங்க சுவிட்சு. உங்களை டோட்டலாக அப்படி வந்து நியூட்ரல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சுவிட்சு.
இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படி டோட்டலாக சப்ரஸ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பிரைட்டாக எனர்ஜியாக இருக்கும். எனர்ஜி கிளப்பி விட்ரும். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வயசுக்கு முன்னாடி எப்படி எனர்ஜியாக அப்படி இளமையாக இருந்தீங்களோ அது மாதிரியான ஒரு விஷயம் காலையில் நீங்கள் எந்திரிக்கப்படும் பொழுது இருக்குங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு புள்ளி. உடலில் இருக்கக்கூடிய அந்த தூக்கத்தினால் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளும் கூட இதனால் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு நோயினா அந்த நோய்க்கான மூல காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் தூக்கம் இல்லாமல் இருந்தாருங்க, ஸ்ட்ரெஸ்ஸுங்க, அதனால தான் இவருக்கு வந்து பிரச்சனை ஆகும். இப்போ உதாரணத்துக்கு ஸ்ட்ரோக் வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தூக்கம் இல்லாமல் அப்படியே வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே போட்டு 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 இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து அது ஸ்ட்ரெஸ் ஆகி கடைசியில் ஸ்ட்ரோக் அப்படின்ற பிரச்சனை வந்திருக்கும். இப்படி பல நோய்களுக்கு இன்னைக்கு டயபெட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு தான். அப்போ இந்த பாயிண்ட்டை நைட்டு படுக்கப்படும் பொழுது நீங்களே கையில் ஸ்டிமுலேட் பண்ணுங்கள், அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் பண்ண போகிறீங்கன்னா சீப் எடுத்து அந்த சீப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து ஸ்டிமுலேட் பண்ணுங்கள். அற்புதமாக தூக்கம் வருங்க. பண்ணிவிட்டு நல்ல இரவு முழுவதும் நல்ல ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று உங்கள் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோய்களும் குணமாகி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.